இந்த அமைப்பின் தலைவர் திரு வசந்தகுமார் அவர்களை சிறப்புரையாற்றுமாறு மேடைக்கு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Tamilnadu Vanigargalin Sangamam என்பது அலை வந்து கொண்டிருக்கும், ஆனால் எந்த அலையையும் பிடிக்க முடியாது. ஒரு அலைக்கு பின்னால் ஒரு அலை வந்து கொண்டேதான் இருக்கும். அதுபோல இப்பொழுது நமது Tamilnadu Vanigargalin Sangamam முதலாம் ஆண்டு மாநாடு என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. சென்னையில் ஒரு மாநாடை நடத்தி காட்ட வேண்டுமென்றால் அதற்கு இங்கே புலிகளும் சிங்கங்களும் உலாவிக் கொண்டிருக்கும் இடத்தில் ஒரு பூனை போல் சிறுத்தை போல் இன்று சிந்தித்து செயல்பட்டு இவர்களுக்கு நடுவில் ஆளுங்கட்சிக்கு எதிராக இவ்வளவு பெரிய ஒரு மாநாடை நடத்தி நிகழ்த்திய நமது senthil kumar அவர்களுக்கு என்னுடைய பொன்னான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு முதலில் முதுகெலும்பு தேவை. முதுகெலும்பு இருந்தால்தான் இங்கே இருக்கின்ற கரும் சிறுத்தைகளை ஓடவிட முடியும் என்பதை முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கூட்டம் பெரிதல்ல, அங்கே இருப்ப மனிதனுடைய எண்ணங்களும் அவர்களின் மனதும் தான் பெரிது. இது மனம் ஒன்று இருந்தால் கூட்டத்தை விரட்டி விடலாம், ஆனால் மனம் இருந்தால் அனைவரும் நம்மை நோக்கி பார்ப்பதற்கு ஒரு சூழ்நிலையை உருவாக்கலாம் என்பதை இந்த நேரத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு மே 5 என்றாலே உழைப்பாளர்கள் தினம் ஒன்றாக இருந்தாலும் வியாபாரிகள் தினம் மே 5 என்று ஆண்டாண்டு காலமாக விமர்சிக்கப்படுகிறது. ஆனால் அதை அந்த ஒரு மாநாட்டை நடத்துவதில் பெரிய வியாபாரத்தையும் கொள்ளையடிப்பதற்காக டொனேஷன் செய்வதற்காக இருக்கின்ற சங்கங்கள் செயல்பட்டு கொண்டிருக்க இந்த சூழ்நிலையில், இந்த நிலையில் இன்றைக்கு இந்த மாதிரி ஒரு மாநாடை நடத்த வேண்டும் என்றால் அதற்கு தைரியம் வேண்டும், அவருக்கும் அவரை சார்ந்த நிர்வாகிகளுக்கும். ஏனென்றால் பல ஆண்டுக்கு முன்பே வியாபாரிகள் சங்கம் என்று நடத்தி அதில் பல வெற்றிகளை கண்டு அந்த வெற்றியில் சிலர்களை அஞ்ச வைத்த காலம் இருந்தது. மீண்டும் அடுத்த மாநாட்டில் இங்கே இருக்கின்ற சேர்கள் பற்றாமல் வீதியில் சாலையில் வாகனங்கள் நிற்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளேன். ஏன் இதை கூறுகிறேன் என்றால், இப்பொழுது பேசுவது இந்த அமைப்பை சார்ந்த நிர்வாகிகளுக்கு மட்டுமே நான் சில கருத்துக்களை கூறுவதற்கு இங்கே கடமைப்பட்டுள்ளேன். என்னவென்றால், இன்றைக்கு வியாபாரிகள் சங்கம் என்றால் கட்ட பஞ்சாயத்து என்கின்ற ஒரு காலகட்டை அவிழ்த்து விட்டு விட்டார்கள். எங்கே கேட்டாலும் முதலைகள் பேர், எங்கே கேட்டாலும் அரசியல்வாதிகள் பெயர். இன்றைக்கு ஒரு மல்லிகை கடை நடத்த வேண்டும் என்றால் அந்த மல்லிகை கடை நடத்துவதற்கு முன்பு, கடை திறப்பதற்கு முன்பு, கடை வைப்ப நினைப்பதற்கு முன்பு அந்த ஏரியாவில் இருக்கும் சூனாபானாவின் என்று சொல்லக்கூடிய தலைவர்களின் மத்தியில் அவர்களிடம் முதலில் நாம் லைசன்ஸ் வாங்க வேண்டிய காலகட்டத்தில் இன்றைக்கு இருக்கிறோம். அவர்கள் யாராக இருந்தாலும் நமது அமைப்பின் தலைவர் திரு senthil kumar அவர்களை சந்தித்தால் உடனடியாக உங்கள் வியாபாரத்திற்கு தேவையான தொழில்நுட்பங்களை இப்பொழுது தங்களுக்கு காமித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரி சூழ்நிலைகளை இன்றைக்கு தொழிலாளிகளோ வியாபாரிகளோ வளர்வதற்கு எந்த ஒரு சங்கமும் செயல்படவில்லை. இன்றைக்கு அனைவரும் வியாபாரிகள் என்று வியாபாரிகளை வைத்து வியாபாரம் செய்து இன்றைக்கு அவர்கள் சிம்மாசனத்தில் அமைந்துதான் இருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிந்து கொள்ள வேண்டியது முக்கியமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இது. ஒரு வியாபாரி 24 மணி நேரமும் உழைப்பதற்கு தயார். ஆனால் வியாபாரி உழைக்க தயாராக இருக்கும் போது அதை அந்த வியாபாரத்தின் சங்கத்தை சார்ந்தவன் ஒருவனிடம் ஒற்றுப்போகவில்லை என்றால் அந்த கடையை 8 மணிக்கு மூடுவதற்கு காவல்துறை முன்பே போய் நிற்கும். இனி அந்த ஒரு அவலநிலை நடக்காது. இனிமேல் உங்கள் வியாபாரத்திற்கு இடையூறாக யாராக இருந்தாலும் உடனடியாக இந்த தமிழ்நாடு வணிகர் சங்கமம், சங்கமம் என்றால் சங்கம் வேறு, சங்கமம் வேறு. சங்கமம் என்றால் நமது மீனவரணி தலைவர்கள் சொல்லியது போல் சங்கம் என்றால் இணைப்பது என்ற அர்த்தம். சங்கம் என்றால் ஒரு ஏற்கனவே வளர்ந்தவர்கள் என்ற அர்த்தம். இது சங்கமம். அனைவரும் ஒன்று சேர்ந்து இருக்கின்ற உறுப்பினர்களை இன்றைக்கு 5 லட்சம் உறுப்பினர்கள் இருக்கின்ற இன்றைக்கு அடுத்த வருடம் 50,000 உறுப்பினர்கள் வருவதற்கு உழைப்பதற்கு அவர்களுக்கு நிர்வாகிகளுக்கும் சில ஆணைகளையும் பிறப்பைகளையும் தர வேண்டும். ஆனால் இதில் வெற்றி பெறுவது மிகவும் சுலபம். என்னவென்றால், இன்றைக்கு வீதியில் போராடுபவன் இருந்தாலும் ஒருவர் உணர்வுக்கு போராடுவதற்கு ஒரு தலைவனும் இல்லை.
நான் வசிப்பதோ கொளத்தூரில். அங்கே ஒரு வியாபார கடை ஒருத்தர் வைத்துள்ளார், மல்லிகை கடை. அந்த மல்லிகை கடையில் ஒரு பிரச்சனை. அந்த மல்லிகை கடையில் ஒரு பிரச்சனை என்றால் அதற்கு அந்த மல்லிகை கடைக்காரர் யாரிடம் போவார்? அங்கே இருக்கின்ற அந்த வியாபாரிக சங்க தலைவரிடம் போய் இந்த மாதிரி எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது, இந்த பிரச்சனையை தீர்த்து கொடுங்கள் என்று கேட்டால், வியாபாரி பிரச்சனை என்று போனால் வியாபாரிக்கு பிரச்சனை செய்பவரிடம் வியாபாரம் பேசுவான். இதுதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. வியாபாரி பிரச்சனை என்று போனால் வியாபாரிக்கு பிரச்சனை கொடுக்கிறவரிடம் வியாபாரம் பேசக்கூடிய தலைவர்கள் இன்றைக்கு அதிகம். இந்த தலைவருக்கு மத்தியில் நமது தமிழ்நாடு வணிகர்களின் சங்கமத்தின் தலைவர் சிங்கமாக செயல்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. அவர்களுக்கு இந்த இளைஞர்களும் இன்றைக்கு இருக்கின்ற நிர்வாகிகளும் அவர்களுக்கு சேனையர்களாகவும் சோல்ஜர்களாகவும் செயல்பட்டு இந்த தமிழ்நாடு வணிகர்களின் சங்கமத்தை மிக பிரம்மாண்டமாக உருவாக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏனென்றால் ஒரு அமைப்பை நடத்துவதும் ஒரு அமைப்பை வழிநடத்துவதும் ஒரு குடும்பத்தை நடத்துவதும் ஒன்று. அதில் பல சிக்கல்கள் இருக்கும். இந்த சிக்கல்களில் நான் சொன்ன கருசிறுத்தைகள் உள்ளே பூர்ந்து கலைத்து விடுவார்கள். அப்பொழுது நாம் தயாராக இருக்க வேண்டும். எது வந்தாலும் சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகளும், எது வந்தாலும் தட்டி கேட்கக்கூடிய சூழ்நிலைகளையும் நாம் வளர வேண்டும். ஏனென்றால் 5 லட்சம் உறுப்பினர்கள் கொண்ட நாம் 5 லட்சம் உறுப்பினர்களுக்கு பிரச்சனை என்றால் வீதியில் இறங்குவதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு வியாபார பெருமக்கள் மிகவும் கஷ்டப்படுகிறார்கள். இதில் பெட்ரோல் விலை உயர்வு இருந்தாலும் தமிழக அரசு நினைத்தால் பெட்ரோல் விலையை குறைத்தால் வியாபாரிகள் மக்களுக்கு தேவையான சலுகைகளை செய்வார்கள். இன்றைக்கு மக்களுக்கு பலு சுமையை ஏற்றக்கூடிய சூழ்நிலையில் இந்த தமிழக அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதற்கு இங்கே இருக்கின்ற வியாபாரிகள் சங்கம் கூஜா தூக்கி கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலை இதையெல்லாம் தட்டி நிறுத்தி தடுத்து நிறுத்தி இவர்களுக்கு தேவையான செயல்களை செய்வதற்காக இங்கே உதயமாகி இருக்கிறார் திரு senthil kumar அவர்கள். அவர்களை களம் பெறுவதற்கும் அவர்களை கரத்தை பலப்படுத்துவதற்கு இங்கே இருக்கின்ற தமிழ்நாடு வணிகர்கள் சங்கத்தின் நிர்வாகிகள், மாநில நிர்வாகி, மாவட்ட நிர்வாகி, அடிப்படை தொண்டன் முதல் வியாபாரிகள் முதல் அவருடைய கரத்தை பலப்படுத்தினால் தமிழகத்துடைய வியாபாரத்தை பலப்படுத்தலாம் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக.